திமுக ஆட்சியில் குற்றம் அதிகரிப்பு அண்ணாமலை. திமுக ஆட்சிக்கு வந்த பின் குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக அண்ணாமலை குறை கூறியுள்ளார். தமிழக பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட புள்ளி நான்கு நான்கு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு இரண்டு கோடி எங்கு சென்றது என கேள்வி எழுப்பிய அவர், திமுக மாவட்ட செயலாளர் தொடங்கி எம்பிக்கள் வரை தனியார் பள்ளிகளில் நடத்துகின்றனர். எனவே அந்த பள்ளிகளின் நிலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்கள். திருப்பூர் புதிய காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பேற்பு. திருப்பூர் மாவட்டத்தில் புதிய காவல் கண்காணிப்பாளராக யாதவ் கிரீஸ் அசோக் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் பி டெக் படித்துள்ளார். மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் துணை காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்துள்ளார். தொடர்ந்து பதவி உயர்வு பெற்று திருப்பூர் மாநகர காவல் துறையில் துணை ஆணையராக பணியாற்றி வந்த நிலையில் தற்போது திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்று உள்ளார்.